வணக்கம். இந்த பதிவில் நம்ம பெருமாள் வழிபாட்டோட ஒரு சின்ன ரகசியத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். பெருமாள் கோவில்கள் எல்லாத்துலேயுமே ரொம்ப புகழ் பெற்றது திருப்பதி வெங்கடாச்சலபதி கோவில். இங்கே பீமன் என்ற ஒரு குயவர் வந்து வசித்து வந்தாராம். அவர் பெருமாள் பக்தர். ஆயுள் முழுவதுமே வந்து சனிக்கிழமை வந்து விரதம் இருப்பதாக சங்கல்பம் எடுத்துக்கொண்டார் அவர். ஆனால் அவரது ஏழ்மையின் காரணமாக எந்நேரமும் வந்து தொழில்லையே மூழ்கி கிடந்தார். சனிக்கிழமைகளில் கோயிலுக்கு போகிறதுக்கு அவருக்கு நேரம் இருக்காது. ஒருவேளை கோயிலுக்கு போனாலும் அங்கே எப்படி வழிபாடு செய்யணும்னு அவருக்கு தெரியாது. அதனால பெருமாளே நீயே எல்லாம், நீ எல்லாமே செய், எனக்கு பார்த்துக்கணும் அப்படிங்கிற வார்த்தையை மட்டும்தான் சொல்லிட்டு வந்துடுவாராம். ஒரு நாள் எப்பயும் போல் வேலை செஞ்சிட்ருக்கப்ப அவர் மனசில் ஒரு விஷயம் தோணி இருக்குது. பெருமாளை பார்க்க கோயிலுக்கு போக நமக்கு நேரம் இல்லை, அப்போ நம்ம பெருமாளை இங்கேயே வரவழைச்சிடலாம் அப்படின்னு யோசிச்சாராம். அப்போ கிட்டத்தில் இருந்த களிமண்ணை வந்து ஒரு சிலையாக மாற்றிடலாம் அப்படின்னு களிமண்ணால் ஒரு சிலையும் செஞ்சுருக்காரு. அவர்கிட்ட பூ வாங்க கூட காசு இல்லாமையே இருந்திருக்குது. அதனால அந்த களிமண்ணை வச்சே குட்டி குட்டியாக பூ மாதிரி செஞ்சு அந்த பூவையும் நல்லா கோர்த்து அந்த சிலையோட கழுத்துக்கு போட்டு வழிபட்டாராம். அந்த ஊரை சேர்ந்த அரசர் வந்து தொண்டைமான். அந்த தொண்டைமானும் வந்து பெருமாளோட பெரிய பக்தர். அவர் வந்து சனிக்கிழமையில் வந்து ஆலயத்திற்கு வந்து போய் இறைவனுக்கு வந்து பெருமாளுக்கு தங்கப்பூ மாலை வந்து ஒன்றை வந்து அணிவிச்சிருந்திருக்காரு. ஒரு முறை இப்படி அணிவிச்சு விட்டு மறுவாரம் வந்து, அதாவது அடுத்த வாரம் ஆலயத்துக்கு போய் பார்க்குறப்ப பெருமாளோட கழுத்தில் மண் பூ மாலை தான் கிடந்திருக்குது. அவர் போட்டு விட்ட அந்த தங்க மாலை வந்து இல்லை. அதனால பட்டர்கள் தான் ஏதாச்சும் தவறு செஞ்சுருப்பாங்க அப்படின்னு குழப்பத்தில் அரண்மனைக்கு போகிறாரு. அன்னைக்கு கனவுல தோன்றிய பெருமாள் வந்து நடந்ததை எல்லாத்தையுமே வந்து அந்த குயவரை பற்றி சொல்கிறாரு. அந்த குயவரோட இல்லத்துக்கு வந்து அரசர் வந்து மறுநாள் காலையில் வந்து போய் நிறைய பொருளுதவியும் செய்கிறாரு. அந்த பொருளுதவியெல்லாம் கண்டு மயங்காமல் பெருமாள் பணியே செய்து குயவர் வந்து இறுதி காலத்தில் வைகுண்டத்தையும் அடைகிறாரு. பெருமாளோட ஆணைப்படி அந்த பக்தரை வந்து கௌரவிக்கும் வகையில் இப்பயுமே வந்து திருப்பதியில் ஏழுமலையானுக்கு மண் சட்டியில் தான் நெய்வேத்தியம் வந்து செய்யப்படுறது. புரட்டாசி மாத திருவோணம் திருப்பதி மலையப்ப சுவாமி தன்னை வெளிப்படுத்தி கொண்ட தினம். அதே நேரம் புரட்டாசி சனிக்கிழமை தான் சனி பகவான் அவதரித்த நாளாகவும் கருதப்படுது. அதன் காரணமாக சனி பகவானால் ஏற்படும் கெடுபலன்கள் குறைய திருமாலை வணங்குவது சிறப்பு.